வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கரை முப்பது சென்ட் உள்ள அருமையான விவசாய நிலம் தான் பார்க்க போகிறோங்க. ஸோ ஃபுல்லாக மா நாலு ஏக்கரை எண்பது சென்ட்லேயும் மார்க்கெட் வேலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வச்சுருக்காங்க. பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காய்ங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தக்காளிங்க, அந்த சைடு வெங்காயங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க, சர்வீஸ் இங்கே இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு தனி கிணறு சர்வீஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காய் வந்து எடுத்துகிட்டு அதோட இது முடிஞ்சங்காட்டி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோட்டா வெட்டர் போட்டுட்ருக்காங்க. இந்த நாலு ஏக்கரா முப்பது சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே இருக்குதுங்க. பாருங்கள், அந்த பைக்கு போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெட் கலர் பனியல் போ சட்டு போட்டு அதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து மொத்த தார் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது அடி வருதுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கரா முப்பது சென்ட்டுக்கு நானூற்றம்பது அடி தார் ரோடு ஃபேஸ் வருதுங்க உங்களுக்கு. அது மெயின் ரூட்டுங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது பொள்ளாச்சி to Dindigul பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடு ஃபேஸ் அது அந்த பைபாஸ் மேலே ஜாயிண்ட் ஆகிற ரோட்டில் இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த சைடு எடுத்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி to Dharapuram main ரோட்லேருந்து கட் ரோடு ஃபேஸ் வருதுங்க. எல்லாமே பைபாஸ் மேலே இந்த ரோட்லேருந்து போய் நேராக பைபாஸ் மேலே ஏறுற மாதிரி வருதுங்க. அதனால உங்களுக்கு இது பஸ் ரூட். அது மெயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊருக்கு பக்கமாக இருக்குது. பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டுப்பூச்சி செட்டுங்க. இது வந்து வீடுங்க, அளவான வீடு, வாஸ்துக்கு அருமையாக செட்டாங்க. வாட்டர் சோர்ஸ் அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. தலைமடை வாய்க்கா தண்ணி எல்லாமே இருக்குதுங்க. உங்களுக்கு வருங்க அந்த கார் வருது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கார் வர்றது வந்து ரோடு ஃபேஸே தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரோடு ஃபேஸுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, அந்த வெள்ளைக்கார் வருது பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸு. பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான் பஸ் ஸ்டாண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாங்க பக்கத்தாலேயே இருக்குது. நம்ம இந்த பூமி வந்து வெளியேருந்து வாங்கினாலும் சரிங்க, பஸ்லேருந்து பஸ்ஸுக்கு வந்து இந்த பூமிக்கு வந்துக்கலாங்க. இடைஞ்சல் உங்களுக்கு கிடையாதுங்க. ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இடம் டீசெண்டான இடத்துல இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக நம்ம வாங்கினா ஃபென்சிங் போட்டுக்கலாங்க. காட்டுக்காரே பக்கத்தால் ஃபென்சிங் எல்லாம் பண்ணி கூட இருந்தே நல்லா பண்ணி பண்ணி கொடுக்க வச்சிருவாருங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, டேரெக்டாக பேசிக்கலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கரா அறுபது லட்சம் தான் சொல்கிறாருங்க. நம்ம அதுலேருந்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ நம்மளை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. மொத்தம் நாலு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. தனி கிணறு சர்வீஸு, போரு எல்லாம் இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் நானூற்றம்பது அடி. இத்தனை வசதியோடு இந்த பூமி இருக்குதுங்க. investment டுக்கு அருமையான லேண்டு. நம்ம இப்போ வாங்கி ஃப்யூச்சரில் விற்கிறனாலும் டெவலப் பண்ணி ஜம்முன்னு விற்று போடலாங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெட்டினரி காலேஜ் எல்லாம் இருக்குதுங்க. நல்லா டெவலப் ஆகிற ஏரியாவில் இந்த பூமி வந்து இருக்குதுங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.